வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வேடன் கடந்த 10 நாட்களாக தமிழ்நாட்டில் உள்ள சமூக வலைதளங்களில், அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லேயும் சரி, இந்த பேரை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டிருந்திருக்கலாம். அவரை பற்றின பயோகிராஃபியில் ஆரம்பித்து அவர் பாடிய பாடல்கள், பாடல்கள் ஏற்படுத்தின வரிகள் அப்படின்னு எக்கச்சக்கமான வீடியோஸை இந்த ரீசன்ட் 10 டேஸாக நீங்கள் வந்து நிறையா பார்த்துருக்கலாம். யார் இந்த வேடன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் இருக்கும். ஏன்னா கடந்த 10 நாட்களாக அவ்வளோ வீடியோஸ் வந்திருக்கு. நியூஸ் சேனல்ஸில் கூட, நம்ம தமிழ் நியூஸ் சேனல்ஸில் கூட அதிகமான வீடியோக்கள் வந்து வேடனை பற்றி போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி மறுபடியும் நானும் பேசி உங்களை வந்து போர் அடிக்க விரும்பல. அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் வேடனுக்கு மட்டும் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கேரளாவில் ஏற்பட்டிருக்கு? ஏன் அப்படின்னா, இப்போ கேரளாவில் ஏகப்பட்ட ரேப் சிங்கர்ஸ் இருக்காங்க. ஹனுமன் கைன், பெஜோ, டாப்ஸி, அந்த மாதிரி ஏகப்பட்ட ரேப் சிங்கர்ஸ் இருக்காங்க. ஸோ உலக அளவில் ட்ரெண்டிங்கான ஹனுமன் கைன் அவருடைய பாடல்கள்லாம் உலக அளவில் ட்ரெண்டிங் ஆச்சு. ஸோ அவ்வளோ உலக அளவில் ஃபேமஸான ரேப் சிங்கர்ஸ் இருக்கும்போது ஏன் கேரளாவில் உள்ள மக்கள் வேடனை மட்டும் இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க? வேடனுடைய கான்சர்ட்டுக்கு கூட்டம் அதிக அதிகமாக வந்து கூடுது. அவருடைய பாடல்களை வச்சு சின்ன குழந்தைகள் வரைக்கும் ரீல்ஸ் போடுறாங்க. பயங்கரமான கொண்டாட்டங்கள்.
പുതിയ ആൽബം ഇറങ്ങി.
കേട്ടിരുന്നോ? ഇഷ്ടപ്പെട്ടിരുന്നോ? വരികളൊക്കെ എങ്ങനെയുണ്ട്? ഇനിയും നല്ല പാട്ടുകൾ വരും, കാത്തിരി.
പുതിയ ആൽബം ഇറങ്ങി.
കേട്ടിരുന്നോ? ഇഷ്ടപ്പെട്ടിരുന്നോ? വരികളൊക്കെ?
കടലമ്മക്കരയല്ല പെറ്റത്, കണ്ണീരിന്റെ അവളത് പെറ്റത്, കടലമ്മക്കരയല്ല പെറ്റത്.
ആണല്ല പറയണല്ല പുലിയനല്ല നീ തമ്പുരാനുമല്ല ആണേലൊരു ചുക്കുമില്ല ഇനിയും കാലം.
പോലീസ് തന്നിരിക്കുന്ന സമയം ഇതെല്ലാം അവസാനിച്ചിരിക്കുന്നു. ഏറ്റവും ബുദ്ധിമുട്ടായത് നമുക്ക് ഈ
அவருடைய கான்சர்ட்டை தாண்டி வெளியிடங்களில் நடக்கக்கூடிய விழாக்களில் கூட வேடனுடைய அந்த பேனர்ஸை காட்டுறது. இந்த மாதிரி ஒட்டுமொத்த மலையாள தேசமே சேர்ந்து வேடனை இந்த அளவு கொண்டாடப்படக்கூடிய காரணம் என்ன?
ബാങ്കോക്ക് വരച്ചതോ മെർലിൻ മാൻറോ വീണ്ടും മണ്ണിൽ ജനിച്ചതോ സൂഫി കവിത മുന്നിൽ പെണ്ണായി നടന്നതോ സോവിയറ്റ് യൂണിയൻ എന്നിൽ വിപ്ലവം പിറന്നതോ.
ஸோ இந்த அளவுக்கு கேரளாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வேடனை தூக்கி கொண்டாடுறாங்களே, அது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வேடனுடைய டாபிக் உள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள பேஸ், கலா யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த டாபிக் உள்ள போனோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் கேரளாவை பற்றின சில டீட்டெயில்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயமா நான் சொல்ல வர்றது, அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே நல்லா தெரியும். கேரளா வந்து கம்யூனிஸ்டுகளாலும் காங்கிரஸ் கட்சியினாலும் மாறி மாறி ஆள்பட்டு வருகிற ஒரு மாநிலம். ஸோ அங்கே பேசிக்காகவே கம்யூனிஸ்ட சித்தாந்தம் அப்படிங்கிறது ரொம்ப வேரூன்றி வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக வந்து இருக்குது. இந்தியாவிலேயே தெற்கு பகுதியில், அதாவது சவுத் இந்தியாவில் கேரளாவில் மட்டும்தான் கம்யூனிசம் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேரூன்றி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கம்யூனிச சித்தாந்தம் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப இன்டெப்த்தாலாம் போக தேவையில்ல. சிம்பிளாக ஆதிக்க எதிர்ப்பு அல்லது முதலாளித்துவ எதிர்ப்பு அப்படிங்கிற வரிகளில் வந்து அதை டிஃபைன் பண்ணிடலாம். ஸோ முதலாளித்துவ எதிர்ப்பு அல்லது ஆதிக்க எதிர்ப்பு அப்படிங்கிறது கேரளா மக்கள்கிட்ட இயல்பாகவே அவருடைய சித்தாந்தத்தில் வந்து அது ஊறி போய் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இந்த வீடியோவை பாருங்களேன்.
എന്താ ഓണടിച്ചാൽ എന്താ കുഴപ്പം? എന്താ ഓണടിച്ചാൽ എന്താ കുഴപ്പം? എന്താ കുഴപ്പം? ഓണടിക്കണതിനെന്താ? ഇതെന്താ ആംബുലൻസ് ആണോ? ആംബുലൻസ് ആണോ? ഇതെന്താ ആംബുലൻസാ? ആംബുലൻസ് ആണോ? എവിടെ തട്ടി? എവിടെ തട്ടി? എവിടെ തട്ടിടാ? നീ ഒരു BMW കൊണ്ട് വന്നു ഞാൻ നിന്റെ സൗകര്യത്തിൽ നിൽക്കണോ? എവിടെ തട്ടി? എടുത്ത് മാത്രമായിരുന്നു വണ്ടി. എന്ത് കോപ്പ്? നീ ഓണടിക്കുമ്പോ എന്താക്കാനാ? എന്താക്കാനാ നീ? എവിടെ തട്ടിയത്? ഏത് കോപ്പില് നീ ഓണടിക്കുന്ന സൈഡ് നീ എന്താ ആംബുലൻസോ? ആണാ നിന്നെ തറവാട് പോയാണോ റോഡ്? എടുത്ത് പോടോ. കോപ്പുണ്ടാക്കണേ കോപ്പെ. നീ വേറെ ആരുടെയും പോയി ചലക്കിട്ടോ. എന്താ കളിക്കാ? എടുത്തു മാറ്റണ. പോടാ.
ஸோ இந்த வீடியோவில் அந்த காரில் வர்றவங்க அந்த பஸ்ஸை மறைச்சி சண்டை போடும்போது அந்த பஸ்ஸில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து அந்த டிரைவருக்காக குரல் கொடுத்து அந்த காரில் வந்தவங்கள வந்து திரும்பி போக வைக்கிறாங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருந்து ஒரு BMW காரில் வந்து ஒரு பஸ்ஸை மறைச்சி சண்டை போட்டாங்க அப்படின்னா அந்த பஸ்ஸில் வரக்கூடிய அனைத்து பயணிகளும் அமைதியாக நமக்கு என்ன வம்பு அப்படின்னு உட்காந்துருப்பாங்களே தவிர்த்து அந்த டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வந்தவங்களோட சண்டை போட மாட்டாங்க. அந்த டிரைவர் மட்டுமே தனியாக சண்டை போட்டுட்டு இருப்பார். ஸோ இதுதான் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள வித்தியாசம். பொதுவாகவே பணத்தை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இங்கே இருக்குது இல்லையா? பணக்காரனாக இருக்கோம், பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா என்ன வேணாலும் சாதிச்சுக்கலான்னு அந்த நிலை வந்து கொஞ்சம் முற்றிலும் மாறுபட்டதாக கேரளாவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக கேரளா ரொம்ப நேர்மையான ஸ்டேட், அங்கே ஊழல் இல்லை, பணம் வந்து ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அங்கேயே இருந்தாலும் தமிழ்நாட்டை விட கொஞ்சம் அது வந்து சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் கேரளாவோட லிட்ரஸி ரேட். ஸோ 2018 வரைக்கும் இந்தியாவிலேயே அதிக கல்வியறிவு கொண்ட மாநிலமாக கேரளா தான் இருந்திருக்கு. 2018க்கு அப்புறம் அது 4வது இடத்துக்கு போனாலும் இன்றைக்கும் 95% மக்கள் கல்வியறிவு கொண்டவர்களாக தான் இருக்காங்க. ஸோ இந்த பட்டியலில் தமிழ்நாடு இன்னும் 82% அளவுக்கு தான் வந்து நம்ம கல்வியறிவு கொண்ட மாநிலமாக இருக்கோம். ஆனால் 2018 வரைக்கும் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தான் கேரளா இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கல்வியறிவு கொண்ட மக்களாக இருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துருக்கலாம், கேரளாவில் உள்ள மக்கள் தான் அதிகமாக கல்ஃப் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, நிறைய பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து எக்கச்சக்கமான வந்து கேரளா மக்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ இந்த அளவுக்கு லிட்ரஸி ரேட்டும் ஓரளவுக்கு வந்து தங்களை சார்ந்தவங்களையும் மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ஹெல்பிங் டெண்டன்சியும் அவங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூணாவது விஷயம் மைனாரிட்டிஸ். ஸோ இந்தியாவில் வேறு எந்த ஸ்டேட்ஸ்லையும் இல்லாத அளவுக்கு மைனாரிட்டிஸ், அதாவது கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அதிகமாக இருக்கக்கூடிய, மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட இந்துக்கள் அங்கே 84% பேர் இருக்காங்க அப்படின்னா, மீதம் இருக்கக்கூடிய 46% பேரில் 25%க்கும் மேலே இஸ்லாமியர்களும் 18%க்கும் மேலே கிறிஸ்தவர்களும் அங்கே இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு இந்தியாவோட மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது சில வடகிழக்கு மாநிலங்களில் கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். காஷ்மீர் மாதிரியான மாநிலங்களில் வந்து இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு இந்துக்களுக்கு சரிக்கு சமமான மக்கள் தொகை எண்ணிக்கை கொண்ட மாநிலம் வந்து கேரளா அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு மைனாரிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால கேரளாவில் உள்ள அரசியல்லையும் சரி, மற்ற எல்லா வேலைவாய்ப்புகளில் அதிகார வர்க்கங்கள்லையும் சரி, சினிமா துறையிலையும் சரி, எல்லா விதமான துறைகள்லையும் மைனாரிட்டிஸ் உடைய பங்கு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி மைனாரிட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால அதோட இம்பேக்ட் அரசியலில் எனக்கு அந்தளவு தெரியலைனாலும் கேரளா சினிமாவில் வந்து அவங்களுடைய அந்த இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாக நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோவுக்கு யாரும் ஒரு கிறிஸ்டியன் பேரோ அல்லது ஒரு முஸ்லீம் பேரோ அவ்வளோ சீக்கிரம் வச்சிட மாட்டோம். ஏதாவது சமூக கருத்துள்ள படம், சமூக கருத்து சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி பேர்களை வைப்போமே தவிர்த்து, இயல்பாகவே கேரளா சினிமாக்களில் கிறிஸ்தவ பேர்களை பயன்படுத்துறது அல்லது இஸ்லாமிய பேர்களை பயன்படுத்துவது, அந்த மதம் சார்ந்த விஷயங்களை வந்து காட்டுவது, இதெல்லாம் வந்து கேரளா சினிமாவில் ரொம்ப இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கொரோனா டைமில் அதிகமான மலையாள சினிமாக்கள் வந்து பார்க்க நேர்ந்தது. ஒரு சில சினிமாக்கள் பார்க்கும்போது பரவாயில்லையே இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன்னு அடுத்தடுத்தடுத்து பார்க்க நேர்ந்தது. கதையெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக போனால் கூட ஒவ்வொரு கதைகளும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியதாகவும், இந்த மாதிரியான மைனாரிட்டிஸுடைய ரெப்ரசன்டேஷனும் அந்த சினிமாக்கள் அதிகமாக இருக்கிறத வந்து என்னால் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் வெளியாகி சர்ச்சைக்குள்ளான எம்புரான் படம் இருக்கு இல்லையா, அதோட முதல் பாகம் லூசிஃபர் பார்க்கும்போது உண்மையிலேயே நான் ஆச்சரியப்பட்டேன். பைபிளில் உள்ள சில வர்சஸ்லாம் எடுத்து அதில் வந்து ஒரு டைலாக்ஸாக வச்சுருந்தது அப்படிங்கிறது இது தமிழ் சினிமாவில் நான் பார்த்ததில்லை. எனக்கு மலையாள சினிமா பார்க்கும்போது இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே மாதிரி இப்போ எம்புரான்லேயுமே பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து மத ரீதியான விஷயங்களை வந்து கேரளா மேலே புகுத்தி கேரளா மக்களை வந்து சீர்குலைக்க பார்க்குது அப்படிங்கிறதான் அந்த கதையோட ஒரு ஒன்லைன் ஸ்டோரியே. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை வந்து தமிழ்நாட்டில் யாராலையாவது எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் கேரளாவில் மத்திய அரசு மதவாதத்தை வந்து எங்கள் மேலே புகுத்துது அப்படின்னு ஒரு டேரக்டரால் படம் எடுக்க முடியுது அப்படின்னா மலையாள சினிமா வந்து ஒரு மாறுபட்ட கோணத்தில் அவங்க சிந்திக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு இந்த மைனாரிட்டிஸோடைய ஸ்ட்ரென்த்தும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இதுதான் கேரளாவில் உள்ள கலை யதார்த்தம். கேரளாவில் இயல்பாகவே கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள், புரட்சி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இயல்பாகவே அந்த மக்கள் மத்தியில் வந்து அந்த உணர்வுகள் இருக்கும். கல்வியறிவு கொண்ட மாநிலமாகவும் இருக்குது. மைனாரிட்டிஸ் அதிகமாக இருக்காங்க. சினிமா துறையிலிருந்து எல்லா துறைகள்லையும் எல்லாருக்குமான வாய்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு மாநிலமாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட் உள்ள ஒரு மாநிலத்தில் வேடன் மாதிரியான ஆட்கள் எப்படி கொண்டாடப்படுறாங்க? ஏன்னா வேடன் சொல்லக்கூடிய புரட்சிங்கிறது மலையாளத்தில் உள்ள அந்த மக்களுக்கு புதுசு ஒன்றும் கிடையாது. வேடன் பாடக்கூடிய அந்த பாடல்களில் உள்ள ஒரு சர்வதேச அரசியல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. ஸோ வேடன் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் மலையாளத்துக்கோ அல்லது மலையாள சினிமாக்கோ அல்லது மலையாளத்தில் உள்ள மக்களுக்கோ புதிய விஷயம் கிடையாது.
ஆனாலும் அந்த மக்கள் ஏன் வேடனை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற கொஸ்டின் எனக்குள்ள எழுந்தது. ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை தேடி பார்க்கும்போது எனக்கு இந்த பதில் தான் கிடைச்சது. ஸோ இப்படி கடந்த 10 நாட்களாக வேடனை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துச்சு இல்லையா? அதில் ஒரு வீடியோஸாக பாரிசாலன் அவர்கள் வந்து பேசியிருந்த வேடனை பற்றி பேசியிருந்த அந்த வீடியோ வந்து பார்க்க நேர்ந்தது. ஸோ அந்த வீடியோவில் அவர் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பார். வேடன் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, அவர் வந்து பாடுற பா ரஞ்சித் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒரு பாட்டு பாடக்கூடிய பா ரஞ்சித் அவ்வளோதானே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த இன்டர்வியூவில் அவர் வந்து சொல்லியிருந்தார்.
கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாடக்கூடிய பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
ஸோ அதை கேட்கும்போது அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஆமாம் நம்ம தேடிக்கிட்டு இருக்க கேள்விக்கான விடையும் இதுதான் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து பா ரஞ்சித் ஏன் வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டார் அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய படங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலிகளையே வேதனைகளோ அப்படியே பெருசாக சொல்லி மக்கள்கிட்ட அப்படியே ஒரு பெரிய பரிதாபங்கள் ஏற்படுத்தி அப்படிலாம் கிடையாது. அவர் வந்து இதுவரைக்கும் தமிழ் சினிமா காட்ட மறுத்த சில விஷயங்களை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பான விஷயங்களை வந்து தமிழ் சினிமாவில் காட்டும்போது இயல்பாகவே அந்த மக்கள் மத்தியில் இவ்வளோ நாளாக நம்ம சார்ந்த விஷயங்கள் தமிழ் சினிமாவில் காட்டப்படலை, இப்போ காட்டப்படுது அப்படின்னும் போது இயல்பாகவே அவங்களுக்குள்ள வந்து ஒரு உற்சாகம் வந்து எழும்பி அந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டை வந்து அவங்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களான ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் போன்ற தலைவர்களுடைய பெயர்களை உச்சரிக்கிறது, அவங்களுடைய படங்களை வந்து அந்த காட்சியில் காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அந்த மக்கள் வந்து தாங்களே வந்து திரைத்துறையில் வந்து அடையாளப்படுத்தப்பட்டுட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டு அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதரவை வந்து தெரிவித்தாங்க. ஸோ இந்த மாதிரி பா ரஞ்சித் வந்து எப்படி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மறுக்கப்பட்ட பக்கத்தை வந்து கொண்டு வந்து காட்டினாரோ, அதே மாதிரி தான் வேடன் வந்து மலையாள சினிமாவில் அந்த 2020 காலகட்டங்களில் வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படிங்கிற தன்னுடைய முதல் ஆல்பத்தின் மூலமாக கேரளாவில் இவ்வளவு கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்கள் வேரூன்றி இருக்கக்கூடிய மாநிலத்தில், இவ்வளவு முதலாளித்துவ எதிர்ப்பு இருக்கக்கூடிய மாநிலத்தில் இன்னும் வந்து சாதிய பிரச்சனைகள் இருக்குது, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, நிறத்தை வச்சு எங்ககிட்ட வேறுபாடு காட்டுறீங்க, எங்களை இழிவுபடுத்துறீங்க, சாதியை வச்சு இழிவுபடுத்துறீங்க அப்படிங்கிற விஷயங்களை போட்டு உடச்சி தன்னுடைய பாடல் மூலமாக அந்த மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வந்து வழியை வந்து கடத்தியிருந்தாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த பாடல் வரிகள் அப்படிங்கிறது கேரளாவே எதிர்பார்க்கல. இவ்வளவு நம்ம வந்து முற்போக்கான ஒரு மாநிலமாக இருக்கோம் அப்படின்னு கர்வப்பட்டுக்கிட்டு இருந்த இடத்துல அவர் வந்து அந்த பாடல் வரிகள் மூலமாக அவங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய கேள்விக்கணைகளை வந்து தொடுத்திருந்தார். அதுலேயும் குறிப்பாக நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல, நீ தம்புரானும் இல்லை, ஆளேனும் ஒரு மயிரும் இல்லை அப்படிங்கிற அந்த பாட்டு, இனியும் காலம் இல்லை, காத்திருக்க நாள் ஆகும் இல்லை அப்படிங்கிற அந்த பாடல் வரிகள், இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ல உள்ள ஒவ்வொரு வரிகளும் ஆதிக்கத்துக்கு எதிராக, சாதியத்துக்கு எதிரான கேள்விகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கும்போது அந்த மக்கள் வந்து இதை எதிர்பார்க்கல. இப்படி ஒரு விஷயம் கேரளால இதுக்கு முன்னாடி நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல, இது மாதிரியான கேள்விக்கணைகள், இது மாதிரியான போராட்டங்கள் நடந்திருந்தாலும், இப்ப ரீசென்ட் டேஸா இவ்வளவு டெக்னாலஜி டெவலப் ஆன பின்னாடி, இப்ப இருக்கக்கூடிய இந்த 2K generation மத்தியில இந்த பாடல் வரிகளை கொண்டு ஒருத்தர் கேள்வி எழுப்பும்போது, உண்மையிலேயே அந்த மக்கள் வந்து அதை எதிர்பார்க்கல. ஸோ அந்த மக்கள்லாம் ஒண்ணு கூடி, நீ வந்து எப்படி வந்து கேரளா வந்து இவ்வளவு முற்போக்கா இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கும்போது, நீ எப்படி சாதி பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம்? நீ எப்படி வந்து ஜாதியை பத்தி ஒரு பாட்டு பாடலாம்? நீ வந்து எப்படி ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவனா உன்னை அடையாளப்படுத்தலாம்? இரு உன்னை நாங்க வந்து அதுக்குள்ளேயே சுருக்குறோம். உன்னுடைய பாடலை வந்து நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அப்படிங்கிற இடத்துல, இப்ப எப்படி பா. ரஞ்சித்தை நம்ம வந்து தமிழ்நாட்டுல சொல்றோம் இல்லையா? நீ வந்து ஒரு நீல சங்கி அல்லது வந்து நீ தலித்தியவாதி, நீ நல்லா சம்பாதிக்கிற, அந்த மக்களுக்கு என்ன செய்யற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய படங்கள் எப்போ ரிலீஸ் ஆனாலும் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ரஞ்சித் படத்தை புறக்கணிக்கணும் அப்படின்னு வந்து நம்மளாம் ஷேர் பண்ணிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த கேரளாவில் உள்ள மக்களும் சேர்ந்து வேடனை வந்து அந்த அந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் பாடல் வந்த பின்னாடி அவங்கெல்லாம் சேர்ந்து புறக்கணிப்பாங்க அப்படின்றது தான் வந்து நம்ம எதிர்பார்த்திருப்போம். ஆனால் அந்த மக்களெல்லாம் சேர்ந்து, ஆமாம் வேடன் கேட்குற கேள்வி உண்மைதானே, இப்படி ஒரு சூழ்நிலை வந்து நம்மளுடைய மலையாளத்தில் நம்மளுடைய மக்கள் மத்தியில் இருக்குதானே, இன்னும் சாதிய பிரச்சனைகள் இருக்குது, வேடனுடைய குரல் கரெக்டு தான் அப்படின்ற இடத்துக்கு மக்கள் வந்தாங்க இல்லையா? சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க காலங்காலமாக ஆதிக்கம் செலுத்துகிற இடத்துல இருக்கிறதுனால தங்களுடைய அதிகாரம் பறிபோகுதே அப்படின்னு சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும், பெரும்பான்மையான மக்கள் கேரளாவில் உள்ள மக்கள் வேடன் பின்னாடி அணி திரண்டு வேடனுடைய கான்சர்ட்டுக்கு இன்னும் அதிக அதிகமான பேரை வர ஆரம்பிச்சு அவருக்கான அந்த தங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க இல்லையா? இதை வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ கேரளாவில் உள்ள பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வேடனுடைய அந்த பாடலுக்கு பக்கபலமாக இருந்து, ஆமா நீ பாடுறது சரிதான் அப்படின்னு வந்து அதை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகமாக பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல மலையாளத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களாக கருதப்படக்கூடிய ஐயங்காளி அவர்களை பற்றிய பாடலையோ அல்லது வந்து பொய்கையில் யோகண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க, பொய்கையில் அப்பச்சன் அவருடைய பாடல்களை பற்றியோ, அவருடைய பாடல்கள்லாம் ரொம்ப முற்காலத்தில் பாடப்பட்ட பாடல்கள். பறையர் எல்லாரும் கூடி சாம்பவர் ஆளான அப்படிங்கிற அந்த பாடலாம் ரொம்ப முற்காலத்தில் பாடின பாடலை திரும்ப வந்து ராப் வடிவம் கொடுத்து வேடனை வந்து பாடும்போது, அதை அந்த பொது மேடைகளில் வேடன் பாடுறது வேற, அதை பொது மேடைகளில் ஒரு கான்சர்ட் நடக்கிற இடத்துல இந்த பாட்டை பாடுங்கன்னு அந்த மக்களே ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா? ஐயங்காளியை பற்றி பாடுங்க அல்லது வந்து பொய்கையில் அப்பச்சன் பாட்டு பாடுங்க அப்படின்னு கேட்குற இடத்துல வந்து மலையாள மக்களை வந்து வேடன் வந்து நகர்த்தி இருக்காரு அப்படிங்கிறத விட, மலையாள மக்கள் வந்து வேடனை வந்து ஏற்றுக்கொண்டு, வேடனுடைய வரிகளை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா இயல்பாகவே அவங்க கிட்ட கம்யூனிச அரசியலோ அல்லது வந்து ஆதிக்க எதிர்ப்பு மனநிலையோ இருக்கும்போது இந்த வேடன் சொன்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு உறுத்தாம, இல்லை இவன் ஜாதி பிரச்சனையை கிளப்ப பார்க்குறான் அப்படின்னு வந்து வேடனை ஓரங்கட்டாம, வேடன் சொல்றதுலையும் பாயிண்ட் இருக்கு, வேடனுடைய குரலும் ஒலிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி வேடனுக்காக வந்து களத்துல இறங்கி அவருக்காக வந்து தங்களுடைய ஆதரவை பெருமளவு தெரிவிக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே இந்த இடத்துல வந்து வேடன் வந்து அவருடைய அந்த பாடல் வரிகள் மூலமா ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறத விட ஒட்டுமொத்த கேரள மக்களும் இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லலாம்.
എന്താ പറഞ്ഞ? പൊയ്കയിലപ്പച്ചന്റെ പാട്ട് പാടാനാ? അതാരാ പറഞ്ഞേ? പുലയരെല്ലാരും കൂടി ചേരമരായാലെന്താ, പുലയന്റെ പുല മാറുമോ ഈ കേരളത്തിൽ ഇതിനൊരു ശുഭം. പറയരെല്ലാരും കൂടി, പറയരെല്ലാരും കൂടി ചേരമരായാലെന്താ, പറയരെല്ലാരും കൂടി ചേരമരായാലെന്താ, പറയന്റെ പഴി മാറുമോ ഈ കേരളത്തിൽ. മക്കളെ, നല്ലൊരു മോനടാ നീ.
எத்தனையோ கான்ட்ரவர்சிஸ் அவர் மேலே எழும்பினாலும், எத்தனையோ முறை கைது செய்யப்பட்டாலும், இன்றைக்கு ஆளும் தரப்பு வந்து அவருக்கு ஆதரவாக வந்து நிற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்தி இருக்கு அப்படின்னு சொல்கிறது, வேடன் நகர்த்தியிருக்கார் அப்படிங்கிறத விட கேரளாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் வேடனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்தது மூலமாக அந்த மக்கள் வந்து இந்த அரசியலை, இந்த முற்போக்கான அரசியலை, இந்த பட்டியலின மக்களுக்காக அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலை அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்களுக்காக மட்டும்தான் வேடனை பற்றி நம்ம பேசணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் வேடனுடைய பாடல்கள் உள்ள வரிகளில் சில விஷயங்களை பார்த்து நான் வியந்திருக்கேன். அந்த வகையில் சில பாடல் வரிகளை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய அந்த ஒருத்தி ஒருத்தி சாங்கில் இந்த வரிகள் இருக்கும். நின்னை வாங்கோ வரைஞ்சதோ, மெர்லின் மன்றோ மீண்டும் மண்ணில் ஜனிச்சதோ, சூஃபி கவிதை முன்னில் பெண்ணாய் நடந்ததோ, சோவியத் யூனியன் என்னில் விப்ளவம் பிறந்ததோ.
പൊട്ടും നിന്നെ വാങ്കോക്ക് വരച്ചതോ മെർലിൻ മാൻഡ്രോ വീണ്ടും മണ്ണിൽ ജനിച്ചതോ സൂഫി കവിത മുന്നിൽ പെണ്ണായി നടന്നതോ സോവിയറ്റ് യൂണിയൻ എന്നിൽ വിപ്ലവം പിറന്നതോ. ആ നിന്റെ പേര് കവിതയോ, രാത്രി ഉറക്കം കെടുത്താൻ ആര് നീ മാടൻ മറുതയോ.
ஸோ இந்த வரிகள் இருக்கு இல்லையா, வாங்கோவோட ஓவியத்தோட கம்பேர் பண்ணி அந்த பெண்ணை வந்து வர்ணிக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து மெர்லின் மன்ரோவோட அழகு, அதை வந்து நம்மலாம் மறந்துருப்போம். மெர்லின் மன்ரோனா யாருன்னே தெரியாது. ஆனால் அந்த மெர்லின் மன்ரோவோட அழகோட கம்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், சூஃபி கவிதைகளுடைய அந்த புனிதத்தன்மை இருக்கு இல்லையா, சூஃபி கவிதைகள்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னன்னாலே தெரியாது. ஸோ அந்த கவிதைகளுடைய அந்த புனிதத்தன்மையை வந்து கம்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது சோவியத் யூனியனுடைய அந்த புரட்சி அதை வந்து அந்த பெண்ணுக்கு உவமையாக எடுத்து கம்பேர் பண்ணதாகட்டும். ஸோ இந்த வரிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த பாடல் வரிகள்லாம் வரும்போது வேடனுக்கு 25 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 2000ல் வந்த பாடல்கள் அப்படின்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. அவருக்கு ஒரு 25 வயசு இருக்கும். ஸோ ஒரு 25 வயசு பையனால் வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய அரசியல். ஸோ நான் அந்த அடுத்து வர்ற வரிகளையும் படிச்சுட்டு நான் அது வந்து ஏன் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக அந்த பூமி ஞான் வாழுனிடம் அந்த பாட்டில் வந்து சிரியாவோட அந்த போரினுடைய கொடூரங்களை பற்றியோ, கொரியாவில் நடக்கக்கூடிய அந்த போரினுடைய விஷயங்களையோ, அல்லது வந்து பாரத மாதா வந்து மதம் இருளில் வந்து வெளிச்சம் தேடி அலைகிறாள் அப்படின்னு சொல்றதோ, அந்த மெக்சிகோவோட கனவுகளை வந்து ட்ரம்ப் சுவர் கட்டணும் அப்படின்னார் இல்லையா? இந்த சுவர் கட்டி அடைக்க முடியுமோ அப்படின்னு பாடுறதோ, அல்லது இலங்கையிலுடைய புலிகள் தாகம் இன்னும் வந்து மாறலை அப்படின்னு சொல்றதோ, அல்லது காங்கோவுடைய அந்த வந்து சுரங்கங்களில் வந்து கொத்து கொத்தாயி வந்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த மக்களை பற்றினதோ, அல்லது சோமாலியாவுடைய அந்த பயங்கரங்கள், அல்லது அந்த பஞ்சத்தை பற்றியோ, அதை தண்ணீர் தேடி அலைகிறத பற்றியோ, அல்லது மியான்மரில் வந்து புத்தன் வந்து ஆயுதம் ஏந்தி சுடு ரத்தம் குடிக்கிறான் அப்படிங்கிறதோ, இதெல்லாம் வந்து பயங்கரமான வரிகள். இதெல்லாம் நீங்கள் போய் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு உவமையாக இருக்குது அப்படின்றத வந்து நெட்டில் வந்து உங்களுக்கு வந்து அதுவே சொல்லும். ஏதாவது ஏஐ கிட்ட கேட்டு பாருங்க, அதுவே உங்களுக்கு சொல்லும். ஸோ இந்த மாதிரி இந்த பாடல் வரிகளில் உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு அநீதிகளுக்கு எதிரான விஷயங்களையும் எடுத்து இந்த பாடல் வரிகளில் பாடியிருப்பார். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையாக இருக்கட்டும், ஆப்பிரிக்காவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அமேசான் காடுகள் அழிக்கப்படுறது, இந்த மாதிரி உலகத்தோட ஒவ்வொரு மூலையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் இந்த பாடல் வரிகளில் வந்து அவர் பாடியிருப்பார். ஸோ இந்த பாடல் வரிகள்லாம் பார்க்கும்போது ஒரு 25 வயசு வாலிபனால் இந்த அளவுக்கு உள்ளூர் அரசியலிருந்து உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் பாட முடியுது அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. உலகத்தோட ஒவ்வொரு மூலை முடுக்கிலையும் நடக்கக்கூடிய அந்த அநீதிகளுக்கு எதிராக ஒரு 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 இளைஞனால் வந்து இந்த அளவுக்கு வந்து பாடல் வரிகள், அதுவும் அந்த வரிகள் இவ்வளவு கூர்மையானதாக வீரியமிக்கதாக இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, நான்லாம் யூடியூப்ல வந்து நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் வேணாம், இது பிரச்சனையாகும், இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நான் ஒதுங்கி போவேன். ஆனால் ஒரு 25 வயசு பையன் உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அநீதிகளையும் வந்து இவ்வளோ வீரியமான வார்த்தைகளோட பாடுறான், தைரியமாக பாடுறான் அப்படின்னா உண்மையிலேயே அதுவே ஒரு வந்து பாராட்டக்கூடியது, ஒரு பிரமிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி இங்கே நிறைய பேர் வந்து ஒரு முத்திரை குத்திக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா, இவனுக்கு எந்த திறமையும் இல்லை, இவன் வந்து வெறும் கோட்டாவை யூஸ் பண்ணி மேலே வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப திரும்ப அந்த மக்கள் மேலே ஒரு முத்திரையை குத்திக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஆனால் வந்து என்னதான் திறமை இருந்து இவ்வளோ வந்து உள்ளூர் அரசியல்லேருந்து உலக அரசியல் வரைக்கும் தன்னுடைய நுனி விரலில் வச்சு அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடல் வரிகளாக்கி பாடி அவன் உயரத்துக்கு போனாலும் அவனை வந்து இன்னும் ஜாதியாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை தான் வந்து நம்ம தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் இருக்குது. ஸோ இந்த வேடனுடைய விஷயத்திலிருந்து, வேடனுடைய பாடல்கள்லேருந்து, அல்லது வேடனுடைய பாடல்களுக்கு கேரள மக்கள் கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்திலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒட்டுமொத்த கேரளா மக்களும் வேடனுடைய அந்த பாடல்களை வந்து அஃபண்டா எடுத்துக்காம அதை வந்து ஆமாம் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு வந்து வேடன் பின்னாடி அணி திரண்டு இன்னும் வந்து முற்போக்கான இடத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்களோ, அது மாதிரி நம்ம தமிழர்களாக எப்போ நமக்குள்ளே இருக்கிற ஜாதிய பிரச்சனைகள்லாம் நீக்கி, நமக்குள்ளே இருக்கிற மத பிரச்சனைகள், மத வேறுபாடுகள், ஜாதி பிரச்சனை தான் தமிழ்நாட்டில் மெயினாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதை தாண்டி மத விஷயங்களும் மத ரீதியான சில தர்க்கங்களும் இப்போ தமிழ்நாட்டில் அதிக அளவில் எழும்பிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறையா மத ரீதியான பிரச்சனைகள் பெரிய மோதலாக நிகழலைனாலும் மத ரீதியான பிரிவினைகளும் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையெல்லாம் என்னைக்கு தூக்கி போட்டுட்டு நம்ம தமிழர்களாக ஒன்றிணையணும் அப்படின்னு வந்து நினச்சி நம்ம ஒன்றிணைகிறோமோ அன்றைக்கி தான் வந்து உண்மையான ஒரு தமிழ் தேசியத்தை வந்து நம்மளால் வந்து வென்றெடுக்க முடியும். அப்போ தான் ஒரு உண்மையான தமிழர்களுடைய ஆட்சியை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். அப்படி நம்ம செய்ய தவறிட்டு நீயா நானா மாதிரியான நிகழ்ச்சியில் உட்காந்துக்கிட்டு எங்கள் பொண்ணை வேற யாராவது கல்யாணம் பண்ணால் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டோ, அல்லது வந்து திரைப்படங்களில் எங்களுக்கு மண்ணும் பொண்ணும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து பழமைவாத கருத்துக்களை பேசிட்டு இன்னும் வந்து பிற்போக்குத்தனமான விஷயங்களையே பேசிக்கிட்டு உட்காந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து வேற மொழி பேசுகிறவங்க அதை வந்து ஆள தான் செய்வாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து மற்ற மொழி பேசுகிற மக்களை ஆக்கிரமிக்க தான் செய்வாங்க. நம்மளுடைய வேலைவாய்ப்பை அவங்க பிடுங்கிக்கிடுவாங்க. நமக்குரிய எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து பங்கு போட்டுக்கிடுவாங்க. இப்போ கர்நாடகாவில் பிரச்சனையாச்சு இல்லையா? கமல்ஹாசன் அவர்கள் வந்து தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லும்போது இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டமே வெடிக்குது இல்லையா? இன்னும் கொஞ்ச நாளையில கன்னடத்துல இருந்து தான் தமிழ் பிறந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஹிந்திக்கோட ஒரு கிளை மொழி தான் தமிழ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து தமிழ் மீதான அந்த அழுத்தம் அல்லது தமிழர்கள் மீதான அந்த அழுத்தத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இன அழிப்பு அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். இன்றைக்கும் இலங்கை போருக்கு அப்புறம் உலகம் முழுவதும் தமிழர்கள் வந்து சிதறடிக்கப்பட்டு ஒரு அடையாளம் இல்லாமல் இன்னைக்கும் வாழ்றாங்கன்னா அதுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஜாதிய பிரச்சனைகள், மத பிரிவினைகள், அதை தாண்டி நமக்குள்ளே இருக்கிற போட்டி பொறாமை குணங்கள். அது வந்து இயல்பாகவே நமக்குள்ள வந்து ஒரு ஒரு பொறாமை, நம்ம தமிழர்களுக்குள்ளேயே சொல்கிறேன், ஒரு உடன் பிறந்தவர்களுக்குள்ளேயே நமக்குள்ளே வந்து ஒற்றுமையாக சமாதானமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு கிடையாது. நம்ம கூட பிறந்தவன் வளர்ந்துட்டா கூட நம்மளால் ஜீரணிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நம்ம இன்னும் வந்து சுயமாக நம்மளை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு அடுத்தவங்கள பற்றி யோசிக்காமல் தமிழர்களாக ஒன்றிணையணும், ஜாதிகளை தூக்கி போடணும், மதங்களை தூக்கி போடணும், நம்ம தமிழர்களாக வந்து மேலே வரணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் வந்து தமிழர்களுடைய அடையாளத்தோட தமிழர்களுடைய அந்த ஆட்சியை வந்து மீட்டெடுக்க முடியும். ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம என்னைக்கு மறக்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து தமிழர்களாக தலை நிமிர முடியும். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நடக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து யாரும் ஜாதியை தூக்கி போட போகிறதில்ல, மதங்களை தூக்கி போட போகிறதில்ல, தங்களுக்குள்ளே இருக்கிற போட்டி பொறாமைகளை தூக்கி போட போகிறதில்ல, ஆணவத்தை தூக்கி போட போகிறதில்ல, ஆதிக்க மனப்பான்மையை தூக்கி போட போகிறதில்ல. எப்போவுமே நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும் அப்படிங்கிற அந்த அதிகார அந்த இது இருக்கு இல்லையா? அதே மாதிரி எப்போவுமே ஒரு வீண் பெருமை பேசிகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை தூக்கி போட்டுட்டு என்னைக்கு ஒரு ஆரோக்கியமான இடத்தை நோக்கி நகர்றோமோ அன்னைக்கு தான் வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் இது நடக்க போகிறதும் கிடையாது, இதெல்லாம் நம்ம தூக்கி போட போகிறதும் கிடையாது. அப்படின்னும் போது இன்னும் வந்து தமிழர்கள் வந்து மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய காலம் வரும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் வேடன் மாதிரி ப. ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் வந்து விதைகளாக எழுந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய புரட்சியை நம்மளை ஒருபோதும், அவங்களுடைய அந்த எழுச்சியவோ புரட்சியவோ நம்மளால் ஒருபோதும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த உண்மை வந்து கசக்க தான் செய்யும். ஆனாலும் இதை வந்து மறுக்க முடியாது. இது இது வந்து நிதர்சனமான உண்மை. இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்னைக்கு ஏற்றுக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்ம முன்னாடி நகர முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.